வணக்கம் மக்களே. திங்கட்கிழமை ஜனவரி 27, 2025 இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முதல் செய்தி பார்த்திங்கன்னா, நம்ம புதுக்கோட்டை திருமயம் அருகே உள்ள சமூக ஆர்வலர் மணல் கொள்ளை எதிர்த்து போராடியவர், அவர் வந்து ஒரு போன வாரம் வந்து சில சமூக விரோதிகளால் கொலை செய்யப்பட்டார். அது தொடர்பாக அந்த திருமயம் காவல் ஆய்வாளர், அதாவது அவருடைய பேர் வந்து குணசேகரன், அவர் மீது நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொல்லி திருச்சி டிஐஜி வந்து வருண்குமார் வந்து அவர் வந்து இடைநீக்கம் சஸ்பெண்ட் செஞ்சுருக்காரு. இதான் வந்து எல்லா பேப்பர்லையுமே இன்றைக்கி முக்கிய செய்தியாக வந்திருக்கு. ஆக்சுவலாக வந்து இதுலேயும் சில அரசியல் ஆர்வலர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ஜகதர் அலி கம்ப்ளைண்ட் கொடுத்ததை அப்படியே வந்து அந்த குற்றவாளிகள் பாஸ் செய்த அந்த தாசில்தார் அவர் மீது தான் நடவடிக்கை எடுக்கணும், அவர் மீது ஆனால் இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறதும் சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக வந்து 4 பேர் கைது செஞ்சுருக்காங்க. இது தொடர்பான விசாரணைகள் போய்க்கிருக்கு அப்படிங்கிறதான் முதல் செய்தி. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, டாவோஸ், சுவிட்சர்லாந்து உள்ள டாவோஸில் வந்து வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம்னு ஒரு அமைப்பு இருக்குது. அவங்க வந்து கூட்டங்கள் அப்பப்போ நடத்துவாங்க. அதாவது உலக நாட்டில் உள்ள எல்லா தலைவர்களும் வந்து இந்த எக்கனாமிக் தொடர்பான பொருளாதார கூட்டம் நடக்கும். அந்த பொருளாதார கூட்டத்தில் இந்தியாவிலேருந்து நம்ம மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தலைமையில் ஒரு 200 பேர்த்துக்கிட்ட போயிருந்தாங்க. அதில் வந்து அதிகாரிகள், மாநில முதல்வர்கள்லாம் போயிருந்தாங்க. அது என்னென்னா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா போன்ற மாநில முதல்வர்கள்லாம் கலந்துக்கிட்டு அங்கே பேச்சுவார்த்தைலாம் நடத்தி தங்களுடைய மாநிலத்துக்கு முதலீடு செய்யணும், இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்கு. அது கூட பார்த்திங்கன்னா சந்திரபாபு நாயுடு கூட பில்கேட்ஸு அவரெல்லாம் சந்தித்தார் அந்த கூட்டத்தில். அதில் தமிழ்நாட்டிலேருந்து இவர் போயிருந்தார், அமைச்சர் ராஜா போயிருந்தார். இப்போ இதில் வந்து என்ன அப்படின்னா, இதில் தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான முதலீடுமே ஈர்க்கலை, ஒரு ரூபாய் கூட ஈர்க்கலை அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சை ஓடிக்கிருக்கு. எடப்பாடி அவர்கள் கூட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கூட்டத்துக்கு கலந்துக்கிறதுல எதுவுமே கிடையாது, வெள்ளை அறிக்கை கடந்த 4 ஆண்டுகளாக திமுக அரசாங்கம் பதவியேற்றதுக்கப்புறம் வெள்ளை அறிக்கை வேணும், ஒயிட் ரிப்போர்ட், அதாவது தமிழ்நாட்டில் வெளிநாட்டு முதலீடுகள் எவ்வளவு ஈர்க்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லியும் இதற்கு அமைச்சர் டிஆர்பி ராஜா கூட பதில் சொல்லியிருக்காரு. அதாவது பேச்சுவார்த்தை தான் நடத்தணும், நாங்கள் வந்து தமிழ்நாடு வந்து தொழில் வளர்ச்சியில் இதாக இருக்குது, முன்னேடியாக இருக்க, முன்னிலை வகிக்குது அப்படிங்கிற மாதிரியும் அவர் வந்து சொல்லியிருந்தார். இது தொடர்பாக அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வந்து தமிழ்நாட்டுக்கு கிடைத்தது 0 அப்படின்னு செய்திகள் இன்னைக்கு வெளியில் வந்திருக்கு. இது தொடர்பான இது என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். அடுத்து பார்த்திங்கன்னா, ஜனவரி 26 நேத்திக்கு வந்து 76வது குடியரசு தினம் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. தமிழ்நாட்டில் இங்கே ஆளுநர் ரவி அவர்கள் வந்து கொடியேற்றினார். குடியரசு தினத்துக்கு வந்து எப்பயுமே மத்தியில் வந்து குடியரசுத் தலைவர் பிரசிடென்ட் ஏற்றுவார், மாநிலத்தில் அந்தந்த மாநில ஆளுநர்கள் ஏற்றுவாங்க. குடியரசுத் தலைவர் அங்கே டெல்லியிலே சிறப்பாக நடந்துச்சு. நிறைய அந்த பத்ம விபூஷன் அந்த விருதெல்லாம் கொடுத்தாங்க, பத்ம விருதுகள்லாம் கொடுத்தாங்க. தமிழ்நாட்டிலையும் அங்கே மெரினா கடற்கரையில் சிறப்பாக நடந்துச்சு. அங்கங்கே மாவட்ட ஆட்சியர்கள் அவங்களாம் கொடியேற்றினாங்க.
இதில் வந்து சென்னை ஐசிஎஃப்ல கூட அவர் ஐசிஎஃப் ஜிஎம் அவர் வந்து கொடியேற்றிட்டு ரயில்வே வந்து கடந்த ஆண்டு செய்த சாதனைகள், அதேமாதிரி 50 வந்தே பாரத் ட்ரெயின் வந்து இந்த இதில் இயக்க போகிறோம், ரெடி ஆகிக்கிருக்கு, அதை வந்து தயாரித்து கொடுப்போம் ஐசிஎஃப்ல அப்படின்னு சொல்லி அது சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சில செய்திகள்லாம் வந்திருக்கு. அதே மாதிரி மருத்துவர் KM Cherian, அதாவது இதய சிகிச்சை, அந்த பைபாஸ் செய்கிறது, இதய மாற்று சிகிச்சை, இதெல்லாம் வந்து முன்னணி செயல்பட்டவர் வந்து மருத்துவர் செரியன். இவர் வந்து சென்னையை சேர்ந்தவர், கேரளாவில் பிறந்தவர். 1975 முதல் பைபாஸ் இந்தியாவில் செஞ்சு சாதனையை புரித்தார். அதுக்கப்புறம் வந்து ஆர்கன் டொனேஷன் அது வந்து சட்டப்பூர்வமானதுக்கப்புறம் இதய மாற்று சிகிச்சையும் முதல்ல செஞ்சவர். இந்த மாதிரி புகழ்பெற்ற ஒரு இதய சிகிச்சை நிபுணர், இருதய நிபுணர், அவர் வந்து நேற்றுக்கு இறந்துட்டார் வயதுதியம் காரணமாக அப்படிங்கிற செய்தி எல்லா பத்திரிகையிலுமே வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த பைடன் அவர் வந்து அந்த டொனால்ட் ட்ரம்ப் அந்த செய்தி தான். பைடன் வந்து இஸ்ரேலுக்கு வந்து கிட்டத்தட்ட 2000 பவுண்ட் வெடிகுண்டுகளை இஸ்ரேலுக்கு கொடுக்குறதா இருந்தது. அதை நிறுத்தி வச்சுருந்தார் அந்த இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையப்போ. அந்த தடையை வந்து நீக்கியிருக்காரு டொனால்ட் ட்ரம்ப். அந்த செய்தியும் வந்து இன்றைக்கி வந்திருக்கு. டொனால்ட் ட்ரம்ப் அதிரடியான சில முடிவுகள்லாம் எடுத்துக்கிருக்காரு. உலகமே வந்து ஒரு இதாக பார்த்துக்கிட்டு தான் இருக்குது, ஒரு படோட போட தான் இருக்குது, அடுத்து என்ன செய்ய போகிறாரு அப்படின்னு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா முதலீட்டு 20 லட்சம் அந்த டாவோஸில் கூட்டத்தில் வந்து இந்தியாவுக்கு வந்து கிடைத்த மொத்த முதலீடு வந்து 20 லட்சம் கோடி அப்படின்னு செய்திகள் வெளியில் வந்திருக்கு. அதுக்கப்புறம் திருப்பரங்குன்றம் மலையில் வந்து ஒரு சர்ச்சையை ஓடிக்கிருக்கு இந்துக்களுக்கும் முஸ்லீமுக்கும். அங்கே வந்து திருப்பரங்குன்றம் மலையில் வந்து திருப்பரங்குன்றம் அறுபடை ஸ்தலங்களில் ஒன்று, அதில் மேலே உச்சி மலை உச்சியில் வந்து தர்காவும் இருக்குது. அதே சமயத்தில் ஒரு காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குது. அங்கே வந்து தர்காவில் வந்து ஆடு வெட்ட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனையும், அதில் எம்பி நவாஸ்கனி கூட அங்கே பிரியாணி சாப்பிட்டார் அப்படிங்கிற அந்த ஒரு பிரச்சனை ஓடிக்கிருக்கு. இதுக்கு வந்து இந்து முன்னணி அமைப்பு ரெண்டு அமைப்புகளுமே வந்து போராட்டம்லாம் பண்ணி ரொம்ப ஒரு பாதுகாப்போட சென்சிட்டிவாக அந்த ஏரியா இருக்குது அப்படிங்கிற செய்தியும் வந்திருக்கு. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டு மீனவர்கள் ராமேஸ்வரத்தை சேர்ந்த 34 தமிழக மீனவர்கள் வந்து கைது செஞ்சிருக்கு, எல்லை மீறி எல்லையை தாண்டி மீன் பிடித்ததாக இலங்கை இராணுவம். இந்த செய்தியும் வந்து இது வந்து தொடர்கதையாகிட்டே இருக்குது. இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். நேற்றுக்கு வந்து ராமேஸ்வரம் தங்கச்சி மடம் அந்த பகுதியை சேர்ந்த 34 பேர் வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா இலங்கை கடற்படையினால் கைது செய்யப்பட்டிருந்தார். அதுக்கப்புறம் வந்து இது மியூச்சுவல் ஃபண்டு 2024 மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இந்தியா வந்து பெரிய முதல்ல முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்கு. ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் வந்து கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடி வந்து 1.6 லட்சம் கோடியாக இருந்தது 4 லட்சம் கோடியாக வந்து உயர்ந்திருக்கு அப்படிங்கிற செய்தியும் எல்லா பத்திரிகையிலையும் வந்திருக்கு. இது வந்து ஒரு நாடு வளர்ச்சி அடையுங்கிறது அந்த மக்கள் வந்து எந்த அளவுக்கு சேவிங்ஸ் முதலீடுகளை இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. அமெரிக்காலாம் வளர்ச்சி அடைந்த நாடாக இருக்குது. எல்லாருமே வந்து மேக்ஸிமம் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, முதலீடு பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறது. அந்த மாதிரி 1.6 லட்சம் கோடியாக 2023 இருந்தது, இப்போ வந்து 4 லட்சம் கோடியாக வந்திருக்கு அப்படிங்கிற செய்தியும் எல்லா பத்திரிகையிலுமே வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து டங்ஸ்டன் அந்த இது அரிட்டாப்பட்டியில் அந்த சுரங்கப்பணியை ரத்து செஞ்சதுக்கு நேற்றுக்கு வந்து முதல்வருக்கு பாராட்டு விழாங்கிற மாதிரி அரிட்டாப்பட்டியில் மிகப்பெரிய கூட்டம் நடந்துச்சு அந்த மக்கள் மத்தியில். அப்போ வந்து முதல்வர் வந்து இது உங்களுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். அதே சமயத்தில் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட 11,000 பேர் மீதான வழக்குகள் வந்து முற்றிலும் ரத்து செய்யப்படும் அப்படிங்கிறது மாதிரியும் நேற்றுக்கு அந்த செய்தி வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து சைஃப் அலிகான் அவர் இதில் வந்து அவரை நைட்டு கொள்ளையடிக்கப்படுற அவர் மீது குத்தி அவர் வந்து ஆஸ்பத்திரியில் இருந்தார். அவர் வந்து இப்போ டிஸ்சார்ஜ் ஆகிட்டார். இந்நிலையில் வந்து ஒருத்தரை கைது செஞ்சிருந்தாங்க, வங்கதேசத்தை ஒருத்தர் வந்து தானேயில் அவர் சிசிடிவி கேமராலாம் வச்சு அவர் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. நேற்றுக்கு வந்து அந்த சம்பவம் நடந்த இடத்துல 17 கைரேகைகளை வச்சு இந்த கைது செய்யப்பட்டவரோட இவரை கைரேகை வச்சு பார்க்கல எதுவுமே மேட்ச் ஆகலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவரோட பேர் வந்து சரிபுல் இஸ்லாம். அந்த சரிபுல் இஸ்லாமோட கைரேகையும் சைஃப் அலிகான் அவருடைய அந்த வீட்டில் அன்றைக்கி சம்பவம் நடந்தப்ப கைரேகையும் வந்து ஒத்து போகல அப்படிங்கிற மாதிரியும் இப்போ வந்து இதில் திடீர் திருப்பமாக யார் தான் இப்போ உண்மையான குற்றவாளி என்னங்கிறது தெரியாமல் மும்பை போலீஸ் வந்து பரிதவிச்சுக்கிருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் வேங்கைவயல் சம்பவம் உங்களுக்கு தெரியும். அது தொடர்பான செய்திகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அந்த மக்கள் வந்து உள்ளிருப்பு போராட்டம், அந்த ஊருக்குள்ளே யாருமே இப்போ வெளியாட்கள் வர்றதில் காவல்துறை வந்து 7 பாதை இருக்குது அந்த ஊருக்கு போகிறதுக்கு, எல்லாத்தையும் பிளாக் பண்ணி அந்நியர்கள், பத்திரிகையாளர்கள், அரசியல்வாதிகள் யாருமே அலோவ் பண்ணுறதில்ல. இப்போ அந்த மக்கள் வந்து ரெண்டாவது நாளாக வந்து தொடர் உண்ணாவிரதத்தில் இருக்கிறாங்க. அதாவது அவங்களுடைய குற்றச்சாட்டு குற்றம், அதாவது குற்றம் சொன்னவங்களே வந்து குற்றவாளின்னு இந்த மாதிரி ஜொலிக்கிறத கண்டிக்கிச்சு அவங்க வந்து போராட்டத்தில் ஈடுபட்டுருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் தான் வந்து இன்றைக்கி பத்திரிகையில் வந்திருக்கு. மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.